சுகப்பிரசவம் தான் எங்கள் தாரக மந்திரம் வீட்டிலேயே ஐந்து குழந்தைகள் வரை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பெருமிதம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வீட்டில் சுகப்பிரசவம் மூலம் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கலந்து கொண்ட குடும்ப விழா இன்று சீர்காழி புறவழி சாலையில் உள்ள லான்பார்க்கில் நடைபெற்றது இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் இயற்கை வாழ்வியலை பின்பற்றும் நானூறு பேரும் மற்றும் அதில் ஈடுபாடு கொண்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் தங்கள் குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர் பெண்கள் வீட்டில் குழந்தை பெற்றுக்கொள்வது கொள்வது எங்களின் பிறப்புரிமை என்றும் இதில் சுக வீட்டில் குழந்தை பெற்ற குடும்பத்தினர்கள் மகப்பேறு அனுபவங்களையும் பகிர்ந்தனர் அதில் அவர்களின் அனுபவ பகிர்வில் மறுபடி முறையில் குழந்தை பெற்றுக் கொண்டதையும் பகிர்ந்தனர் நிகழ்வில் சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் இரட்டை குழந்தை பெற்ற மெஹ்ராஜுதீன் ஷாஜஹான் பேகம் தம்பதியினருக்கு தாய்க்கு நல்வழி நாயகி விருதும் ஒரு கிராம் தங்க காசும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன் ஐந்து குழந்தைகளை பெற்ற மரபின் மாண்புகள் விருதும் அந்த தம்பதியினருக்கு இரண்டு கிராம் தங்க காசும் மனது உரிமை மீறலில் ஈடுபட்ட சுகாதாரத்துறையினரின் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை சிறப்பாக கையாண்ட சீர்காழி பெல்சியா ஜானுக்கு சிங்கப்பெண் விருதும் அவரது குடும்பத்துக்கு ஒரு கிராம் தங்க காசும் பரிசாக வழங்கப்பட்டது தொடர்ந்து அவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்த தம்பதியினர் தங்கள் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போலியோ சொட்டு மருந்து உட்பட எந்த ஊசிகளும் போடாமல் சீராக ஆரோக்கியத்துடன் வளர்ந்து வருவதாகும் பனிக்கூடம் உடைந்து பதிமூன்று நாட்கள் கழித்தோம் ஆரோக்கியமாக குழந்தை பெற்ற அனுபவத்தையும் சில பெண்கள் முதல் இரண்டு குழந்தை அறுவை சிகிச்சையிலும் அடுத்து வீட்டில் மூன்றாவது குழந்தை பெற்றெடுத்த அனுபவத்தையும் பதினோரு மாதம் கழித்து குழந்தை பிறந்த அனுபவங்களையும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் சுய அனுபவமாக பகிர்ந்தனர் இங்குள்ள பசுமை அரங்கத்தில் நானூறு குழந்தைகளுக்கு கதை சொல்லல் கைவினை பொருட்கள் அதை அவர்களையே செய்து மகிழ்விக்கும் விதமாகும் விளையாட்டுகள் அனைவருக்கும் மடுப்பில்லா சமையலில் இடம்பெற்ற சுவையான சிற்றுண்டிகளும் மதிய உணவு இரக அரசியல் உணவுகளும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் தமிழன் ட்வெண்டி ஃபோர் சேனலை காண தவறாதீர்கள் உங்கள் சீர்காழி செய்தியாளர் சாமி பத்மநாபன் ரெண்டாவது பொண்ணு வந்து பதினாலு வயசு ஆகுது அந்த அம்மாவும் பள்ளிக்கூடம் போனது கிடையாது இப்ப எழுத்து எழுதிட்டு வந்திருக்காங்க மூணாவது பையன் கவிஞன் இவன் தான் வந்து முதல்ல வந்து வீட்டு முறையில பிறந்தான் ரெண்டு குழந்தைகள் வந்து மருத்துவமனை தான் பிறந்தது இதோட தேடல் தான் வந்து இந்த மூணு குழந்தைய வந்து இயல்பா வந்து பிறந்தோம் இதுக்கெல்லாம் ஒரு அந்த மாதிரி இணையாத சரணியார்களால் தான் முடிஞ்சது போய் ஒரு லெவல் ஓ கிளாக் போறோம் ரெண்டு மணிக்கு தம்பி சுகப்பிரசவத்திலே பிறந்துட்டான் பிஹெச்ல தான் பிறந்தான் பிஹெச்சில் பிறந்து சிசேரியான்னு கூட பரவாயில்ல அந்த நார்மல் டெலிவரி ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு குழந்தை பெற்றது கூட வலிக்கலை குழந்த பெற்றதுக்கப்புறம் அவங்க பண்ணுற வேதனை இருக்குது பாருங்க அது ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு அது முடிஞ்சு அப்புறம் வந்தாச்சு அந் அந்த கொடுமைக்கே எனக்கு பிள்ளையே வேணாம் அப்படின்னு இருந்தேன் அதுக்கப்புறம் அஞ்சு அந்த ரெண்டாவது பையன் பிறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு அம்மானு கூப்பிட்டேன் பாப்பா வெளியே வந்துட்டாங்க ஃபஸ்ட்டு பாப்பா வெளியே வந்துட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷத்தில் இன்னொரு பாப்பா வெளியே வந்தாங்க அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நஞ்சு கொடி வெளியே வந்தது இறைவனோட நாட்டத்தில் இறைவன் அழகான ரெண்டு பொக்கிஷங்களை கொடுத்தான் இறைவனை இந்த வழியில் எங்களை நடத்தி கொடுத்த இறைவனுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சுதாகரணனுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளவு பெரிய ஒரு விழா அப்படின்னு சொன்னா இதுதான் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு நடக்குது அது அது சொல்லுவாங்களா தமிழ் எல்லாத்துக்கும் தமிழ் தான் தமிழ் தான் முன்னோடியாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்களே